நம்ம போதிய அளவு தண்ணி குடிச்சாதான் அந்த சிறுநீரக செயல்பாடு சீராகி அனைத்து உறுப்புகளுக்கும் சீரான ரத்தத்தை அனுப்பி ரத்த ஓட்டத்தை சரியாக்கும். ஆஹ் அப்படி தண்ணி குடிக்காம நீங்க இருந்துட்டு ஒரு வேலைக்கு போறீங்க வேலைக்கு போறீங்க இல்லைன்னா ஸ்கூலுக்கு போறீங்க, காலேஜுக்கு போறீங்க, அங்கெல்லாம் டாய்லெட் சரியில்லை, நாங்கெல்லாம் அங்கே பாத்ரூம் போறதில்ல, த- தண்ணி குடிக்க சரியான நேரம் எங்களுக்கு இல்லை, அதனால நாங்கள் தண்ணி குடிக்கிறது இல்ல, வீட்டுக்கு வந்து தான் பாத்ரூம் போறோம், தண்ணி குடிக்கிறோம் அப்படின்னீங்கன்னா நீங்க கொஞ்சம் ஆஹ் அப்ப நீங்க சரியா தண்ணி குடிக்காம பாத்ரூம் போகாம இருந்தீங்கன்னா அது வந்து சிறுநீரகத்துக்கு வந்து செயல்பாட்டை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு சிறுநீரகத்துல ஒவ்வொரு பிரச்சனையா கொண்டு வந்து தரும். நம்ம இப்ப வீட்டிலேயே இருந்து எளிய முறையில இதை நம்ம சிறுநீரகத்தை எப்படி பாதுகாத்து கொள்ளலாம்னா, ஆஹ் அதுக்கு ஒரு மூலிகை இலை இருக்கு. தை மாசத்துல நம்ம வீட்டு முன்னாடி பொங்கலுக்கெல்லாம் காப்பு கட்டுவோம்ல. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் இயற்கை வாழ்வியல் ஆலோசகர் ஹேமா. இன்னைக்கு நாம பார்க்க போற மருத்துவம் சிறுநீரகம். சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகளை பத்தி, சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகள் வந்தால் எப்படி எளிய முறையில் வீட்டுல குணப்படுத்தி கொள்ளலான்ற பத்தி இந்த வீடியோல கா- பார்க்கலாம். சிறுநீரகம். இப்ப சிறுநீரகம்னா நம்ம உரு நம்ம உடம்புல ஐந்து ராஜ உறுப்புகள்ல அது மிக முக்கியமான ஒன்று. அந்த சிறுநீரகத்தை நாம அப்ப எவ்வளவு சிறப்பாக பாதுகாத்து கொள்ளணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆஹ் சிறுநீரகத்தை நம்ம பாதிக்காம எப்படி தடுக்கணும்னா ஃபர்ஸ்ட் தண்ணி நிறைய குடிக்கணும். தண்ணி நம்ம குடிக்கும் போ- போதிய அளவு நம்ம தண்ணி குடிக்கும் போது அந்த சிறுநீரகத்துக்கு அந்த தண்ணி போய் ஆஹ் அந்த ரத்தம் ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கிறது வந்து சிறுநீரகம் தான். அந்த சிறுநீரகத்தை அந்த ரத்தத்தை சுத்திகரிச்சு தான் எல்லா உறுப்புகளுக்கும் எல்லா நரம்புகளுக்கும் ஆஹ் மூளையில இருந்து கால் பகுதி வரை எல்லாத்துக்கும் ரத்த ஓட்டத்தை அனுப்புறது வந்து சிறுநீரகம் தான். அப்ப அந்த சிறுநீரகத்தை வந்து நம்ம எவ்வளவு பாதுகாப்பா வச்சுக்கணும். அது ஆஹ் ஒரு நாளைக்கு ஆஹ் இப்ப மோசம் போறோம், ஒரு ஒரு ஒண்ணுக்கு போறோம்னு வச்சுக்கோங்க, அது நம்ம கரெக்டா நம்ம அந்த வர்றப்பயே போயிடணும். அதை அடக்கி வச்சோம்னா அது வந்து நம்மளுக்கு சிறுநீரகத்துல வந்து கல்லு வர்றதுக்கு வாய்ப்பு உள்ளது. நம்ம போதிய அளவு தண்ணி குடிச்சாதான் அந்த சிறுநீரக செயல்பாடு சீராகி அனைத்து உறுப்புகளுக்கும் சீரான ரத்தத்தை அனுப்பி ரத்த ஓட்டத்தை சரியாக்கும். ஆஹ் அப்படி தண்ணி குடிக்காம நீங்க இருந்துட்டு ஒரு வேலைக்கு போறீங்க வேலைக்கு போறீங்க இல்லைன்னா ஸ்கூலுக்கு போறீங்க, காலேஜுக்கு போறீங்க, அங்கெல்லாம் டாய்லெட் சரியில்லை, நாங்கெல்லாம் அங்கே பாத்ரூம் போறதில்ல, த- தண்ணி குடிக்க சரியான நேரம் எங்களுக்கு இல்லை, அதனால நாங்கள் தண்ணி குடிக்கிறது இல்ல, வீட்டுக்கு வந்து தான் பாத்ரூம் போறோம், தண்ணி குடிக்கிறோம் அப்படின்னீங்கன்னா நீங்க கொஞ்சம் ஆஹ் அப்ப நீங்க சரியா தண்ணி குடிக்காம பாத்ரூம் போகாம இருந்தீங்கன்னா அது வந்து சிறுநீரகத்துக்கு வந்து செயல்பாட்டை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு சிறுநீரகத்துல ஒவ்வொரு பிரச்சனையா கொண்டு வந்து தரும். இப்ப நம்ம வந்து போதிய அளவு தண்ணி குடிக்கலைன்னா சிறுநீரகத்துல சிறுநீரக கல்லு உருவாக வாய்ப்பு இருக்குது, சிறுநீரக வலை பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு, சிறுநீரக பை வீக்கம் அடைய வாய்ப்பு இருக்குது, சிறுநீரகத்துல வந்து கழிவு தேங்கி இருக்கனால கல்லாக உருவாகவும் வாய்ப்பு இருக்குது, ஆஹ் சிறுநீரக சதை வந்து ஆஹ் அடைப்பு ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. ஆஹ் இப்ப வந்து எல்லாருமே முக்காவாசி வந்து சிறுநீரகத்துல வந்து செயல் சிறுநீரக செயலிழப்புல வந்து நிறைய பேரு ஆஹ் அதனால பாதிக்கப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆஹ் அவங்கெல்லாம் வந்து போதிய அளவு தண்ணி குடிச்சாலே போதும், இந்த மாதிரி செயலிழப்புல இருந்து நம்மளை காத்துக்கணும். யூரின் வரும்போது யூரின் நம்ம பாஸ் பண்ணிட்டாலே போதும். இந்த தண்ணியையும் யூரினையும் ஒழுங்கா நம்ம பாஸ் பண்ணாலே சிறுநீரகத்தை கொஞ்சமாவது நம்ம பாதுகாத்துக்கலாம். நம்ம இப்ப வீட்டிலேயே இருந்து எளிய முறையில இதை நம்ம சிறுநீரகத்தை எப்படி பாதுகாத்து கொள்ளலாம்னா, ஆஹ் அதுக்கு ஒரு மூலிகை இலை இருக்கு. தை மாசத்துல நம்ம வீட்டு முன்னாடி பொங்கலுக்கெல்லாம் காப்பு கட்டுவோம்ல, அந்த தலை பேரு சிறுபீளை. அந்த தலையை எடுத்து வேரோட புடுங்கிக்கணும். இந்த வேரோட புடுங்கி அந்த வேரு அந்த இதழ்கள் எல்லாத்தையும் போட்டு ஒரு கைப்பிடி அளவு போட்டு சீரகம், சோம்பு, மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு கொதிக்க வச்சு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு டம்ளர் ஆகிற வரைக்கும் அதை கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வாரத்துக்கு இரண்டு முறை நம்ம குடித்து வந்தோம்னா சிறுநீரக பாதிப்பை வராம நம்ம தற்காத்து தற்காத்து கொள்ளலாம். சில மாதங்களாகவோ சில வருடங்களாகவோ இப்படி எங்களுக்கு இருக்கு இந்த பிரச்சனை, சிறுநீரகத்துல இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்றவங்க ஆஹ் பாரம்பரிய மருத்துவம் எடுத்துக்கிறது சிறப்பாக இருக்கும். நம்மளோட மருத்துவ மையத்திலையும் பாரம்பரிய மருத்துவம் சிறுநீரகத்துக்கு அனைத்து சிறுநீரகம் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் மருத்துவம் அளிக்கிறோம். ஆஹ் ஐந்து நாட்கள் வந்து பை பத்து நாட்கள் முடிக்கும் வெளிப்புற மருத்துவமும், ஒரு மாதத்திலிருந்து மூன்று மாதம் வரை உள் மருத்துவமும் அளிக்கிறோம். ஆஹ் அப்படி பிரச்சனை அதிகமா உள்ளவங்களுக்கு ஒரு மாதத்துல இருந்து ஆறு மாதம் முடிக்கும் உள் மருத்துவம் அளிக்கிறோம். ஆஹ் அதுல நீங்க சிறுநீரக பிரச்சனையில இருந்து முழுமையாக நீங்க குணமடையலாம். என்ன நண்பர்களே, நான் சொன்னது புரிஞ்சுச்சா? போதிய அளவு தண்ணி குடிக்கணும், நேரத்துக்கு யூரின் பாஸ் பண்ணணும், நேரத்துக்கு தூங்கணும், நேரத்துக்கு சாப்பிடணும், சரிங்களா? ஆஹ் அப்புறம் நான் சொன்ன மருத்துவ குறிப்பை வீட்டுல பயன்படுத்தி பார்த்து எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லணும். இது போன்ற நல்ல பதிவுகளை காண லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.